Anthakakavi Peravaiயினுடைய அமைப்பாளர்கள் உட்பட கதையின் கதாநாயகரான உண்மையாலுமே அவர் ஒரு பெரிய துறைதான். அவர் பெயரளவில் மட்டுமல்ல, வாழ்க்கையளவில் கூட வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அண்ணன் முருகேசன் சொன்னது போல வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அண்ணன் பெரியதுரை அவர்களுக்கும் மற்ற பேச்சாளர்களுக்கும் பார்வையாளர்களை கலந்து கொண்டு வந்திருக்கின்ற மற்ற ஆசிரியர் பெருமக்கள் மற்ற அனைவருக்கும் வணக்கம். இதை சரவண மணிகண்டன் சார் வந்து அவர் வந்து நம்ம வழக்கமா அந்த நிகழ்ச்சி ஆரம்பத்துல சொன்னது போல அந்த முதல் படி, எல்லாம் பார்க்கிறோம், எல்லாமே அனுபவிக்கிறோம், எல்லாம் சிந்திக்கிறோம், ஆனால் எழுதுவோமா என்று பார்க்கின்ற பொழுது எழுத்தை சாத்தியமாக்கி காட்டியிருக்கின்ற அவரை நான் உண்மையாகவே பாராட்ட வேண்டும். A journey of 1000 miles begins with a single step என்று சொல்வார்கள். நீண்ட நெடிய பயணத்தில் தனக்கேற்பட்ட அனுபவங்களை, அதாவது நீர்த்து போக விடாமல் எழுத்துக்குள் கொண்டு வந்து அவற்றை என்றுமே பசுமையாக வைத்திருக்கக்கூடிய அந்த ஒரு முதல் முயற்சியை பாராட்ட வேண்டியிருக்கிறது. ஏன்னா நான் ஏன் இதை பசுமை என்று சொல்கிறேன் என்றால், இது என்றுமே அழியாமல் அவருடைய அனுபவங்கள் நீர்த்து போகாமல் ஒரு நிலையான ஒரு பசுமையை இவை பெற்றிருக்கின்றன. நாம் திரைப்பட பாடலில் கேட்டது போல நினைவோ ஒரு பறவை, அது விரிக்கும் தன் சிறகை என்பது போல இவருடைய நினைவுகள், கடந்து வந்த நினைவுகள் எப்படி அவருடைய அடிமனதிலே சம்மணம் போட்டு அமர்ந்திருக்கின்றன என்பதும், அது அவரை எப்படியெல்லாம் சிந்திக்க செய்தது, அது அவருடைய எழுத்து பணியை எப்படி உந்தி தள்ளிவிட்டு அவரை எழுத வைத்தது என்பதெல்லாம் நாம் படிக்க படிக்க மிகவும் சுவாரஸ்யமாக இருந்தது. அதிலும் கூட நினைத்தாலே இனிக்கும் என்பது போல நினைக்க நினைக்க அவரெல்லாம் அவர் சொல்வது போல அவருடைய இந்த அனுபவங்கள் அவருக்கு ஒரு முறைக்கு பல முறை அவர் நினைத்து பார்த்து, இவன் கூட அந்த கவிஞன் வேர்ட்ஸ்வர்த் அருமையாக ஒரு இடத்துல சொல்லுவான், நான் நகர வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது 5 ஆண்டுகளுக்கு முன்பு நான் கிராமத்திலே இருந்து அனுபவித்த, கிராமத்திலே நான் அனுபவித்த அந்த பசுமையும் அந்த இயற்கையும் அந்த இயற்கையோடு இந்த வாழ்க்கையும் நினைத்து பார்த்தாலே இந்த நகரத்து வாழ்க்கையை நான் ஏதோ ஒரு வகையில் வாழ்ந்து தள்ளிவிடுவேன். ஏனென்றால் அந்த கிராமத்து வாழ்க்கை என் ரத்தத்திலே ஊறிவிட்டது என்று சொல்லுவான். அப்படிப்பட்ட ஒரு சிலாகிப்புக்கு உரிய விஷயங்களை நினைத்து கொண்டே அவற்றிற்கான ஒரு எழுத்து பரிமாற்றத்தை நிகழ்த்தியிருக்கிற அவர்களுக்கு நாம் கண்டிப்பாக வாழ்த்துக்களை கூற வேண்டும். இதை வந்து தன்னுடைய நினைவுகளை எல்லாம் ஒரு சிலையாக வடித்திருக்கிறார். அந்த சிலைதான் நம் முன்னே இப்பொழுது 10 சிறுகதைகளாக இருக்கின்றன. அவர் முன்பே சொன்னது போல 10 முதல் 10ஆக மீண்டும் அடுத்தடுத்த 10கள் வரும் பொழுது இந்த 10 ஒரு சிலையின் ஒரு அங்கமாக மாறிவிடும் என்பதில் மாற்று கருத்தில்லை. காலப்பயணம் என்று நான் சொன்ன பொழுது ஜான் கீட்ஸ் ஒரு கவிதையிலே சொல்லுவான், இந்த ஓடான கிரீஷியன் ஏர்ன் என்ற கவிதையிலே, அதில் இருக்கின்ற அந்த காதல் இளம் ஜோடிகள், அங்கே ஒரு படம் வரையப்பட்டிருக்கும், அங்கே பல படங்கள் பல விஷயங்கள் காட்டப்பட்டிருக்கும். அதில் காட்டப்பட்டிருக்கின்ற ஒரு விடயம், இங்கே இடம்பெற்றிருக்கின்ற இந்த காதல் ஜோடிகள் என்றுமே இளமையாகவும் என்றுமே தங்கள் ஒருவருக்கொருவர் உரையாடல்களை நிகழ்த்தி கொண்டிருப்பவர்களாகவும் ஒருவரை ஒருவர் முத்தமிட முயற்சிக்கின்ற அந்த காட்சி வெற்றி பெறாவிட்டாலும் கூட அந்த முயற்சி என்றென்றுமே தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருப்பதாக சித்தரித்திருப்பார். இது நடந்தது, இதை ஜான் கீட்ஸ் பார்த்தது 1800களில். அந்த ஏர்ன் என்று சொல்வது ஒரு சாம்பலை, இறந்தவரின் சாம்பலை வைக்கக்கூடிய ஒரு பேழை. அந்த பேழை படமாக்கப்பட்டது இன்னும் பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு. ஆனால் அந்த படமும் அந்த பேழையும் அதில் இருக்கின்ற படங்களும் உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கின்றன. அந்த பேழையில் இருக்கின்ற படத்தை பார்த்து இவர் வரைந்த கவிதையும் இன்றளவும் உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. இதுதான் இப்பொழுது இவர் நிகழ்த்திய காலப்பயணத்தை பல கதைகள், ஜான் கீட்ஸ் நிகழ்த்திய காலப்பயணத்தை பல கதைகள் மூலமாக பெரியதுரை அண்ணன் நிகழ்த்தியிருக்கிறார் என்பதில் மாற்று கருத்தில்லை. நான் ஒரு ஒரு கதையையும் படிக்கும் பொழுது சமகாலத்திலிருந்து பிற்காலத்தை முன்காலத்தை நோக்கிய ஒரு பயணத்தை மேற்கொண்டு அதிலே வாழ்ந்து நாம் வந்தோம். அதாவது ஏற்கனவே வாழ்ந்து முடித்த தருணங்கள், ஆனால் என்றென்றும் அவை மீண்டும் மீண்டும் அவற்றினுடைய சாரம் இன்னும் இருக்கின்றன. கரும்பு சாற்றை குடித்துவிட்டு கரும்பு சக்கையை தூக்கி எறிவது போல் இல்லாமல், தூக்கி எறிவது போல் அந்த சக்கையை எறிந்துவிட்ட பொழுதும் அந்த அனுபவங்களின் சாரம் நம்முள்ளே இன்னும் என்றுமே ஒரு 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 விதமான ஒரு சக்தியை கொடுத்து கொண்டுதான் இருக்கிறது. அதை படிக்கும் பொழுதெல்லாம் நான் உணர்ந்தேன். கடைசி கதையை பார்க்கும் பொழுது திடீரென கனவிலிருந்து விழித்துக் கொள்கிறேன். விழித்துக் கொண்ட பொழுது நான் தான் கடவுளின் பொண்டாட்டி என்று சொன்ன பொழுதும் அந்த கதையிலே இடம்பெற்றிருக்கின்ற அந்த உரையாடல்கள் நம்மை எங்கெங்கோ வெவ்வேறு நிலைகளில் நம்மை அழைத்து சென்று ஒரு பயணத்தை நமக்கு நிகழ்த்தி காட்டுகின்றன. நாம் பெரும்பாலும் பார்வை தவிர்த்து பல நிலைகளில் உணர்வுகளை வெளிப்படுத்தக்கூடியவர்கள், உணர்வுகளை புரிந்து கொள்ளக்கூடியவர்கள். சில காலத்திற்கு முன்பு நாங்கள் ஒரு சிறிய முயற்சியை பகிர்வு குழுவின் சார்பாக எடுத்த பொழுது அண்ணன் முருகேசன் அவர்கள் தனிமையில் விரிந்த உலகம் என்ற ஒரு கட்டுரை எழுதி எங்களுக்கெல்லாம் வாசிக்க கொடுத்தார். எங்களையும் எழுதச் சொன்னார். நாங்கள் எழுதாமல் அவர் எழுதியதை மட்டும் படித்துவிட்டு அவருக்கு கருத்து தெரிவித்துவிட்டு அதோடு நின்று கொண்டோம். அந்த தனிமையில் விரிந்த உலகம் என்ற அருமையான அந்த தலைப்பு, அதை இங்கே பல கதைகளின் மூலமாக நான் பெரியதுரை ஐயாவுடைய கதைகளை பார்க்கின்றேன். இதிலே முதல் கதையிலே அருமையாக ஐயா சொல்லியிருப்பார், என்னுடைய உலகம் தனிப்பட்டது, அது அவற்றிலே நினைவுகள் சம்பவங்கள் அடுக்கடுக்காக வைக்கப்பட்டிருக்கின்றன என்று.
நான் அதே நேரத்தில் ஒரு கதையிலே கற்பனை குதிரை, என்னுடைய கற்பனை குதிரை அவிழ்த்து விட்டு எனக்கு வேலை கிடைக்காமல் இருந்த பொழுது அங்க இருக்கின்ற அந்த கோயிலிலே இருந்தேன் என்றால் என் கற்பனை குதிரையை அவிழ்த்து விட்டிருப்பேன், என்னுடன் யாருமே பயணிக்க முடியாது. அருமையான ஒரு மனவெளி பயணம். நான் முதலிலே இதை மனவெளி பயணம் என்று சொன்னேன், என்பதான் நினைவு வெளி பயணம் என்று மாற்றிக்கொண்டேன். இந்த நினைவுகளின் ஊடே தன்னுடைய வாழ்க்கையினுடைய பல நிலைகளில் மாணவனாகவும் கல்லூரி மாணவனாகவும் காதலனாகவும் கைவிடப்பட்டவனாகவும் கையேறு நிலையில் இருந்தவனாகவும் அல்லது பணி வாய்ப்பை நாடுனராகவும் எல்லா நிலைகளிலும் தன்னுடைய பயணங்களை நிகழ்த்தி காட்டியிருக்கின்ற இந்த அருமை, இந்த வார்த்தை ஜாலம் பாராட்டுக்குரியது. அதாவது வார்த்தைகளின் கோர்வை இயற்கையோடு நிகழ்வுகளை பொருத்தி, அந்த இயற்கை நிகழ்வோடு தன்னுடைய உணர்வுகளையும் பொருத்தி, பேத்தட்டிக் ஃபேலசி என்று சொல்வார்கள், அதோடு பொருத்தி அவற்றோடு ஒரு அருமையான பயணத்தை நம் முன்னே நமக்காக விட்டிருக்கிறார் அண்ணன் பெரியதுரை அவர்கள். இதிலே வெவ்வேறு கதைகளில் வருகின்ற இந்த அம்மா பொண்ணு அக்காவாக இருக்கட்டும் அல்லது செண்பகவல்லியாக இருக்கட்டும், செண்பகவல்லிக்கெல்லாம் குரல், இந்த குரலிலே குரலை பறித்து குறித்து பேசும்போது இந்த இரட்டை குரலோடு இருக்கின்ற அந்த பெண்மணி பல சம்பவங்கள் எனக்கு நினைவுக்கு வருகின்றன. இவற்றெல்லாம் இங்கு குழுவிலே சரியாக கூறுவது சரியாக இருக்காது. இருந்தாலும் இதெல்லாம் ஒரு அனுபவமாக ஒரு சித்தரித்து ஒரு சிலையாக செதுக்கி வைத்திருப்பது அருமை. அந்த பெண்மணி மறுக்கப்பட்ட அதே நேரத்தில் ரோசலின் பொன்மலர், இந்த நயன பார்வை என்றால் என்ன என்று தெரியுமா, நயன பரிமாற்றம் என்றால் என்ன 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 என்று தெரியுமா என்று கேட்டதிலிருந்து பேருந்துகளிலே இடுக்கி நெருக்கி பிடித்து நெருக்கி அடித்துக் கொண்டு நின்று கொண்டு பயணிப்பதையே விரும்பும் ஒரு சக பயணியாகவும் இதை பயணித்த காண்பித்திருக்கின்ற அவர் நாமெல்லாம் நம்முடைய கல்லூரி காலங்களை நோக்கிய ஒரு பயணத்தை, கால பயணத்தை மேற்கொள்ள செய்திருக்கின்றார். இந்த நினைவுகள் நம்முடன் என்றுமே எப்பொழுதும் நாம் உயிர் இருக்கும் வரை நம்முடன் தான் பயணித்துக் கொண்டிருக்கும். அந்த நினைவுகளின் ஊடே நம்மையும் அழைத்து சென்று நமக்கான ஒரு பயணத்தையும் காட்டி நம்மை நம்முடைய கல்லூரி காலங்களுக்கே அழைத்து சென்ற பெருமை அண்ணனை சாரும். இதிலே இந்த ஓடம் என்று நான் சொன்னது, இந்த ஓடம் என்பது வந்து ஒரு நாம் பயணிக்கின்ற ஒரு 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 வாகனம். ஒரு அந்த ஓடம் என்பதை நீங்கள் எப்படி வேண்டாலும் புரிந்து கொள்ளலாம். நீரிலே மிதக்கின்ற ஓடம், காற்றிலே மிதக்கின்ற விண்வெளி ஓடம், எப்படி புரிந்து கொண்டாலும் இந்த ஓடம் என்பது நம்முடைய பயணத்திற்கான ஒரு முக்கியமான ஒரு உந்து விசையாக பயன்படுகின்ற ஒரு கருவியாக இருக்கின்றது. இங்கே இந்த நினைவுகள் தான் அந்த கருவியாக இருக்கின்றது என்பதையும், இந்த நினைவுகளின் மூலம் வார்த்தைகளால் விரிந்த, அதாவது a world through words, அவர்களுடைய இந்த உலகம் எப்படி கட்டமைக்கப்பட்டிருக்கிறது என்றால், வார்த்தைகளின் கோர்வையால் நினைவுகள் என்ற அடிப்படை ஒரு அஸ்திவாரத்தை வைத்துக் கொண்டு அந்த அஸ்திவாரத்திலே வார்த்தைகளால் ஒரு கட்டடத்தை கட்டி, ஒரு ஓடத்தை கட்டி, அந்த ஓடத்திலே நம்மை பயணிக்க வைத்திருக்கிறார் என்றுதான் நான் சொல்வேன். ஒவ்வொரு கதையிலும் அதற்குரிய தனி சிறப்புகள் இருக்கத்தான் செய்கின்றன. அது ஜபமலரை குறித்து பேசுவதாக இருந்தாலும் சரி, அல்லது பார்வை தெரியாமல் இருந்தே ஊருக்காகவே வாழ்ந்து ஊருக்காகவே கதை சொல்லி நல்லத்தங்காள் கதையை சொல்லி மீண்டும் நம்மை அந்த நல்லத்தங்காளுடைய கதைக்கே கொண்டு சென்ற கால பயணத்தை நிகழ்த்திய இன்னொரு பார்வையற்றோரை குறித்த இவருடைய இந்த பார்வையற்றோருடைய பதிவாக இருந்தாலும் சரி, எல்லாமுமே நம்மை நெக்குருக செய்வதோடு நம்மை சிறப்பான ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவத்திற்குள் நம்மை அழைத்து சென்றது என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. சொல்வதற்கு நிறைய கருத்துக்கள் ஒவ்வொரு கதைக்கும் இருந்த பொழுதிலும் அவற்றை வழக்கமான இந்த மாணவர்களுக்குரிய கட்டுரையாகவோ இல்லை திறனாய்வாகவோ மாற்றிக்கொள்ளாமல் என்னுடைய நான் படித்த அளவில் மீண்டும் மீண்டும் படிக்க தூண்டக்கூடிய, நான் ஏற்கனவே சொன்னது போல அவருடைய வாழ்க்கையை நாம் அனுபவித்ததில்லை. முருகேசன் சொன்னது போல அனுபவித்தவைகளுக்கு ஒரு அளவு உண்டு, ஒரு அளவுகோல் உண்டு, ஒரு எல்லை உண்டு. அனுபவிக்காதவைகளுக்கு எல்லைகளே கிடையாது. அப்படி அவர் அனுபவித்த விஷயங்களை நாம் அனுபவிக்க தவறினாலும் கூட அவருடைய அனுபவங்களின் மூலமாக இந்த கதைகளில் நாம் பயணித்து ஒரு அருமையான ஒரு அனுபவ, ஒரு நல்ல ஒரு நிதர்சன அனுபவத்தை பெறுவதற்கான முயற்சிகளை அனைவரும் மேற்கொள்ள வேண்டும் என்று கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.